ஹாய் செல்லக்குட்டீஸ், இது ஒரு ரொம்பவே முக்கியமான வீடியோ. ஸோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத வந்து கேளுங்க. காற்றுக்கு என்ன வேலை சீரியல் மூலமாக தன்னுடைய அசத்தலான நடிப்பினால் நம்மில் பலர் இதயங்களை கொள்ளை கொண்டவர் தான் பிரியங்கா குமார். உண்மையிலேயே பிரியங்கா குமார் வந்து ஒரு திறமை வாய்ந்த நடிகை. அப்படி இருந்துமே இப்போ இன்னைக்கு எந்த ஒரு தமிழ் டிவி சீரியல்லையுமே வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. எனக்கு ரொம்பவே வந்து ஷாக்கிங்காக இருக்குது. இப்படி ஒரு அழகு நிறைந்த திறமை வாய்ந்த நடிகை ஏன் வந்து வாய்ப்பு இவங்களுக்கு வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமாக இருக்குது. நிறைய மொக்க நடிகைங்கள்லாம் வந்து இப்போ சீரியலில் வந்து ஹீரோயினாக ஆக்ட் பண்ணிட்டு வந்து இருக்காங்க. பட் எல்லா திறமையும் அழகும் நிறைந்த பிரியங்காவுக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கப்படலை, ஏன் அவங்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு தெரியல. ஸோ காற்றுக்கென்ன வேலி சீரியல் அப்படிங்கிற அந்த சீரியல் முடிஞ்சு வருஷ கணக்கில் ஆனாலுமே பிரியங்கா குமரன் வந்து அந்த வெண்ணிலா அப்படிங்கிற கேரக்டரில் வந்து சூப்பராக நடித்து இன்றைக்குமே வந்து பல ரசிகர்கள் வந்து இவங்களை வந்து மறக்காமல் வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு வந்து இருக்காங்க. நான் போட்ட அந்த வீடியோவில் கூட வந்து we we love Priyanka அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இவங்களோட அசத்தலான நடிப்பு தான். அந்த சீரியலை நீங்கள் ஹாட் ஸ்டாரில் போய் பார்க்காதவங்க ஏன்னா போய் பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக நடிச்சிருப்பாங்க. இப்போ இருக்கிற ஹீரோயின்களை விடவே அப்போ அவங்க வந்து அந்த சீரியலில் அந்த கதாபாத்திரத்தில் வந்து செம்மையாக வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ நாங்கள் தயவு செஞ்சு எல்லா டிவி சேனல்கிட்டையும் வந்து மக்களாகிய நாங்கள் வந்து ஒரு ரெக்வஸ்ட் ரெக்வஸ்ட் வச்சு கேட்குறோம். எங்களுக்கு வந்து பிரியங்கா குமார் வந்து திரும்பவும் வந்து அவங்களுக்கு வந்து சீரியல் நடிப்பு நடிக்கணும். அவங்களோட நடிப்பை பார்க்கறதுக்கு நாங்கள் நிறைய பேர் வந்து வெயிட் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ தயவு செஞ்சு எந்த ஒரு டிவி சீரியல் நீங்கள் பார்த்தாலும் சரி பிரியங்கா குமாருக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க. ஸோ மக்களாகிய நாம் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த இந்தியன் டூ படத்தில் வந்து கம்பேக்குன்னு கம்பேக் இந்தியான்னு சொல்லிட்டு கமலுக்கு இது பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி நம்ம comeback Priyanka, we want Priyanka, we love Priyanka Kumar அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஹேஷ்டேக்கை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்ப்ரெட் பண்ணலாம். ஸோ அப்படி பண்ணி வந்து யாரோ ஒருத்தர் கண்ணில் பட்டாச்சும் வந்து கண்டிப்பாக நம்ம பிரியங்கா குமாருக்கு வந்து ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்கணும். ஸோ அவங்க திரும்பவும் வந்து சீரியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து எனக்கும் ஈகராக இருக்குது. இன்னும் நிறைய பேர் கண்டிப்பாக அந்த மைண்ட் செட்டில் இருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாமே தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணி இந்த ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்ட் பண்ணுங்கள். So we love Priyanka Kumar, we want Priyanka Kumar, we comeback Priyanka Kumar.